குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச WWE star யாருன்னு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஜான்சினா அதில் ஒருத்தராக இருப்பார். இப்படிப்பட்ட ஜான்சினாக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி WWE ஸ்டேஜில் வச்சு நிக்கி பெல்லா அப்படின்ற இன்னொரு ரெஸ்லர் கூட வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் பண்ணல, என்கேஜ்மெண்ட் பண்ணாங்க. அதாவது மோதிரம் மாற்றிக்கிறது, மோதிரம் பண்ணி ப்ரொப்போஸ் பண்ணாங்க. அவங்க ஓகே சொல்லிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் எங்கேஜ், இதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு இருந்த நிலமையில நிக்கி பெல்லா அப்படின்றவங்க வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அது பேர் வந்து பெல்லா ட்வின்ஸ், த பெல்லா ட்வின்ஸ் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல். இந்த யூடியூப் சேனல் ரீசெண்டாக ஆரம்பிச்சு கொஞ்சம் பாப்புலர் ஆகிட்டு இருக்கும்போது ஜான்சினாவோட எங்கேஜ்மெண்ட் வீடியோ அது இதுன்னு போட்டு இவங்க ரொம்ப பாப்புலர் பண்ணிகிட்டே வந்தாங்க. இதை பாப்புலர் இன்னும் அதிகமாக படுத்தணும் அப்படின்ற நினப்பில் இவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு 5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்கன்னா நான் வந்து நானும் என்னோட லவர் அதாவது ஜான்சினாவும் யூடியூப்ல வந்து ட்ரெஸ்ஸே போடாமல் நியூடாக வந்து உங்களுக்கு ஒரு டான்ஸ் ஆடி காட்டுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது பயங்கர எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையும் கிரியேட் பண்ணிட்டு எக்கச்சக்க சப்ஸ்கிரைபர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாண்டிட்டாங்க. தாண்டதுனாலும் சில வீடியோ இவங்க போடாமல் வச்சிருந்தோன்னே எக்கச்சக்க பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. கேட்க ஆரம்பிச்சோன்னா ஷாக்கிங் கொடுக்குற மாதிரி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி திடீர்னு ஜான்சினாவை கூட்டிகிட்டு வந்து ஒரு வீடியோ உள்ள நிற்க வச்சாங்க. நிற்க வச்சுட்டு வந்து எங்கள் ப்ராமிஸை நான் பண்ணுறேன் பாருங்கள், 5 மில்லியன் சப்ஸ்கிரைபர் கிடைச்சதுக்கு நன்றி, நாங்கள் இப்போ வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு காட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அவங்க ஒய்ஃபு. அதுக்கு ஜான்சினா பக்கத்துலேருந்து இது கண்டிப்பாக தப்பு, இது பண்ணக்கூடாது, ஆனால் நான் பண்ணுறேன் என் மனைவிக்காக அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே அவங்க மனைவி அந்த இடத்துலயே வா அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. கத்திட்டு அவங்க திரும்பி அவங்களோட ட்ரெஸ்ஸை கழட்ட ஆரம்பிக்கிறாங்க. கழட்ட ஆரம்பிக்கும் போது ஜான்சினா வந்து இதை கண்டிப்பாக நீ பண்ண போறியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், 5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் மேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து கழட்ட ஆரம்பிச்சிடறாங்க. ஜான்சினாவும் அவரு உடைய கழட்டிட்டு ரெண்டு பேரும் வந்து ஒரு குத்தாட்டம் போடுற அளவுக்கு டான்ஸ் ஆடுறாங்க. ஆடிட்டே இருக்கும்போது திடீர்னு ஜான்சினா எதையோ எடுக்கிறதுக்காக குனிறாரு. குனியும் போது டர் அப்படின்னு அவங்களே ஒரு சவுண்டை போட்டுட்டு ஏதோ ஜான்சினா பாம்பு போட்டாரு அப்படின்ற மாதிரி அவங்க ஒய்ஃப் வந்து ரியாக்ட் பண்ணிட்டு அவங்க வந்து கோச்சிக்கிட்டு போகிற மாதிரி போகிறாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இது எல்லாமே வந்து அவங்க வந்து ரெண்டு பேருமே ட்ரெஸ்ஸே போடாமல் யூடியூப்ல பண்ணியிருக்காங்க. இது ஜஸ்ட் அவங்க யூடியூப் சேனலில் பாப்புலர் ஆகிறதுக்காக பண்ணியிருக்காங்க. இதை வந்து ஒரு ஆக்டாக வந்து பண்ணி பயங்கர ஹிட் ஆக்கிட்டு எல்லாரும் பெரிய விஷயம் ஆக்கிட்டாங்க. பட் ஸ்டில் யோசிச்சு பார்த்தா ஜான்சினா குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆளாக இருக்கிறாரு. அவர் வந்து இப்படி பண்ணுவார் அப்படின்றது யாரும் எதிர்பார்க்கல. பட்டு குழந்தைங்கள்லாம் இதை பார்த்துட்டு எக்கச்சக்க கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் இந்த வீடியோவில் வந்து ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிட்டு யாரும் வந்து யூடியூப்ல வந்து இந்த வீடியோ பார்க்காத மாதிரி பண்ணியிருந்தாலும் இந்த யூடியூப் எடுத்து மற்ற வெப்சைட்டில் எம்பர்ட் பண்ணுவாங்களா, அதாவது நியூஸ் சேனல்லாம் பப்ளிஷ் பண்ணுவாங்களா, அந்த இடத்துலலாம் எந்த ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை, எல்லாராலையும் பார்க்க முடியுது. ஸோ இதனால எக்கச்சக்க யூடியூப் கிட்ஸோட ஃபேன்ஸை ஜான்சினா இழந்துருவார்னு நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பயங்கரமாக எதிர்பார்ப்பு என்ன இருக்குன்னா, 5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைச்சதுக்கே நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்களே, 10 லட்சத்துக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு டாக் போயிட்டு எக்கச்சக்கமாக கமெண்ட் பண்ணிட்டு எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. 10 லட்சத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இதை பற்றி பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.